இரும்பெனவே தித்திக்கப் பேசும் தன்மை, கண்டவர்கள் தலைவணங்கும் உயர்ந்த தோற்றம், இரும்பெனவே நெஞ்சில் உரம், எது வந்தாலும் ஏற்றி வைத்த முடிவினிலே பிறழாச் சீர்மை, பெரும் பணியில் தமிழர் நலம் பேணுவதற்கு பிறந்தேன் நான் என்றென்றும் சால்பு கொண்டார் என்றெண்ணும் சால்பு கொண்டார் அரும்பிறவி கோசாவின் ஆற்றல் முன்னே யாரேனும் நிகராதல் உண்டோ நிகராதல் உண்டோ சொல்வாய். நன்றி, வணக்கம்.
முனைவர் முல்லை ராமையா அவர்கள் எம் துரைராசு அவர்களுடைய கட்டுரையில் பல்வேறு கருத்துரைகளை எடுத்துரைத்தார்கள். அதில் குறிப்பாக அறிஞர் அண்ணா அங்கு வந்து ஆற்றிய உரை, அப்புறம் பல்வேறு இதழ்களுடைய பெயர்கள், Tamil முரசனுடைய பணி, சாரங்கபாணி அவர்களுடைய பணி, Tamil நேசனுடைய நிர்வாகம், அதில் பணியாற்றியவர்கள், தமிழகத்திலிருந்து வரவழைக்கப்பட்டு பணி பணிபுரிந்தவர்கள், கு அழகிரி சாமியினுடைய பணி, அவர் எழுத்தாளர்களை உருவாக்கிய நிலை, கே சி அருண் அவர்களுடைய பணி, முருகு சுப்பிரமணியம் அவருடைய பணி, சி பாரதியாருடைய பணி, அவருடைய Tamil இயக்க பணி, அப்புறம் தேசத்தூதன், அதற்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அகில மலாயா தமிழ் சங்கம் உருவாக்கம், தனிநாயக அடிகளாருடைய சொற்பொழிவு, பத்திரிகைகள் பல உருவாக்கம், தினசரிகளும் Tamil பணியும் என்கின்ற கருத்துக்களை எல்லாம் இந்த கட்டுரையில் அவர்களை எடுத்துரைத்தார்கள். அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து இன்னும் ஒரு கட்டுரை இருக்கிறது. இன்னும் பத்து நிமிடம் தான், பத்து நிமிடங்கள் தான் இருக்கின்றன. அந்த கட்டுரையை படிக்கப் போவது தலைமை பொறுப்பை ஏற்ற நான் தான் என்பதை சொல்லிவிட்டு அந்த விளம்பர தாக்கங்கள் என்கின்ற தலைப்பில் இப்பொழுது கட்டுரையை உங்கள் முன் படைக்கின்றேன். விளம்பர தாக்கங்கள். விளம்பரத்தால் உலகம் என்று இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று கூறினால் மிகையாகாது. மனிதனின் வாழ்வில் விளம்பரம் அந்த அளவிற்கு முக்கிய இடத்தை பெற்றுவிட்டது. மனிதனின் உடைமைகள் பிற உபயோகப் பொருள்களை விளம்பரங்களே நிர்ணயிக்கின்றன. இன்று உலக செழிப்பிற்கு விளம்பரம் ஒரு திறவுகோலாக உள்ளது. விளம்பரங்கள் தொடர்ந்து செய்யாவிட்டால் போட்டிகள் நிறைந்த சந்தை உலகில் பொருள் உற்பத்தியாளர்கள் தங்களின் பொருள்களை விற்பனை செய்ய முடியாது. அதிக அளவில் விளம்பரம் செய்யப்படும் பொருள்கள் தான் தரமானவை என்று மக்கள் நினைக்கும் அளவிற்கு விளம்பரங்கள் மக்களிடையே முக்கியத்துவம் பெற்றுவிட்டன. விளம்பரங்களால் நுகர்வோர் பொருள்களை அறிந்து கொண்டு வாங்க முற்படுகின்றனர். அதனால் விளம்பரம் செய்யப்படும் நிறுவனத்தின் பொருளும் விற்பனையாகின்றது, வருமானமும் கிடைக்கின்றது. விளம்பரம் விளக்கம். முன்னாள் அமெரிக்க அதிபர் பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் விளம்பரம் பற்றி இவ்வாறு குறிப்பிடுகின்றார். என் வாழ்க்கையை நான் மீண்டும் முதலிலிருந்து தொடங்க நேருமானால் மற்ற எந்த துறையையும் விட விளம்பர தொழில் துறையை தேர்ந்தெடுத்துக் கொள்வேன் என்கின்றார். இதன் மூலம் விளம்பரம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் அறியலாம். விளம்பரம் என்பதற்கு அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விளக்கம் பின்வருமாறு. விளம்பரதாரர் ஒருவர் தமது உற்பத்தி பொருள், பணி ஆகியவற்றின் விற்பனையை பெருக்கும் பொருட்டு அல்லது பரப்பும் பொருட்டு பணம் செலுத்தி தம் தாம் விரும்பும் விளம்பர சாதனங்கள் வாயிலாக நுகர்வோருக்கு எடுத்துரைத்தல் என்பது விளம்பரத்தின் வரையறையாக தற்காலத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. விளம்பரத்துடைய நோக்கம்.
ஒரு நிறுவனம் விளம்பரத்திற்காக பணம் ஒதுக்கி தகவல் தொடர்பு சாதனங்களில் விளம்பரம் செய்வதன் முக்கிய நோக்கமே தங்களின் நிறுவன பொருள்களுக்கு பொருள்களை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி அவற்றின் மீது நம்பகத்தன்மை ஏற்படுத்தி வாங்க தூண்டுவதற்கே ஆகும். இதற்காக விளம்பரதாரர்கள் நுகர்வோரின் நடத்தைகளை பற்றி புரிந்திருப்பது மிகவும் முக்கியமானதாகும். பணத்தை விளம்பரத்திற்காக செலவு செய்து மக்களின் மனநிலையை மாற்ற முயல வேண்டும். விலை மாற்றத்தை அறிய அறிவிக்கவும் போட்டியை சமாளிக்கவும் புதிய சந்தையை ஏற்படுத்தவும் நிறுவனத்திற்கு நற்பெயரை ஏற்படுத்தும் ஏற்படுத்தவும் விளம்பரங்கள் வெளியிடப்படுகின்றன. விளம்பரத்தினுடைய பயன். ஊடகங்களில் விளம்பரம் செய்யப்படும் செய்யப்படுவதால் ஒரு நாட்டு மக்களின் பண்பாட்டினை, வாழ்க்கை நிலையினை செம்மைப்படுத்த உதவுகிறது. உயர் இன்ப தேவைகளை தற்காலத்தில் இன்றியமையாத பொருளாக விளம்பரங்கள் மாற்றுகின்றன. சான்றாக குளிர்சாதன பெட்டி முன்பு உயர் இன்ப தேவையாக இருந்தது. இன்று அது நடுத்தர மக்களுக்கு இன்றியமையாத பொருளாகிவிட்டது. விளம்பரத்தினுடைய நெறிமுறைகள். விளம்பரதாரர்கள் ஊடகங்கள் மூலமாக விளம்பரங்களை வெளியிடும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய சில நெறிமுறைகள் உள்ளன. அவை மக்களின் மத உணர்வு, நல்லொழுக்க முறை, நன்மதிப்பு இவற்றை களங்கப்படுத்துவதாக இருக்கக்கூடாது. இனம், சாதி, நிறம், தேசியம் ஆகியவற்றை விளம்பரங்களின் மூலமாக ஏளனம் செய்யக்கூடாது. வன்முறைகளையும் குற்ற உணர்வுகளையும் தூண்டக்கூடாது. புகையிலை, மது போன்ற பொருள்களை விளம்பரப்படுத்தி மக்களை ஊக்குவிக்கக்கூடாது. பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் விளம்பரங்களை வெளியிடக்கூடாது. தலைவர்கள் மற்றும் சமுதாய பெரியோர்களை பற்றிய எண்ணங்கள் சிதையாதவாறு விளம்பரங்கள் அமைக்கப்பட அமைக்கப்பட வேண்டும். அடகு, சீட்டு, நிதி, போலியான திருமண நிறுவனம், பதிவு பெறாத வேலைவாய்ப்பு பணிகள், குறி கூறுதல், சோதிடம் கூறுதல், மன அவசியம் மற்றும் குதிரை பந்தயம் போன்ற விளையாட்டுகளில் பந்தயம் கட்டுதல் போன்றவற்றை விளம்பரப்படுத்தக்கூடாது. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு விளம்பரப்படுத்தப்படும் பொருள் குறைபாடுடையதாக, தரம் குறைந்ததாக இருத்தல் கூடாது. பிற நிறுவனத்தாரின் பொருள் பணி குறித்து தாக்கி விளம்பரப்படுத்தக்கூடாது. மத்திய மாநில அரசுகள் அவ்வப்போதைய விதிமுறைகளின் திருத்தங்களுக்கு ஏற்ப விளம்பரங்களை வெளியிட வேண்டும். விளம்பரங்கள் இன்றியமையாதவை, தவிர்க்க முடியாதவை என்ற நிலை வந்துவிட்டது. இந்த நிலையில் இதழ்களில் வருகின்ற விளம்பரங்களை நெறிப்படுத்துவது தேவையாகும். இந்தியா போன்ற வளர்ச்சி குறைந்த நாட்டில் ஆக்கப்பூர்வமான முறையில் விளம்பரங்களை பயன்படுத்த வேண்டும். சில இதழ்கள் பாதிக்கு மேல் விளம்பரங்களை வெளியிட்டு இதழின் நோக்கத்தையே புறக்கணிக்கின்றன. இத்தகைய போக்கு வளர்ச்சிக்கு நல்லதல்ல என்று மா ப குருசாமி குறிப்பிடுகின்றார். விளம்பரத்தின் வரலாறு. கருத்து பரிமாற்றம் நம் நாட்டில் தாள் புழக்கத்திற்கு வருவதற்கு முன்பே நிகழ்ந்துள்ளது. எகிப்தியர்கள் பாப்ரேஸ் புள்ளினால் ஆன தாள்களில் காணாமல் போனவை, கண்டெடுக்கப்பட்டவை என தலைப்புகளில் தலைப்புகளில் விளம்பரங்களை எழுதி பரப்பினர். கிபி முதல் நூற்றாண்டில் சர்க்கஸில் என்னென்ன வேடிக்கை விளையாட்டுகள் நடைபெறும் என்பதை எழுதி மக்களிடம் தெரிவித்தனர். முற்காலத்திலும் கடைகள் முன்பு விளம்பர பலகைகள் வைக்கப்பட்டிருந்தன. தமுக்கடித்து அல்லது பறையறை செய்து விளம்பரப்படுத்துபவர்கள் இருந்துள்ளனர். பொதுமக்களை பொது இடங்களில் கூட்டி வணிக செய்தி, அரசாங்க செய்தி, கலை நிகழ்ச்சி, ஊரின் முடிவு போன்ற செய்திகளை தமுக்கடித்து அறிவித்துள்ளனர். தமிழகத்தில் முற்காலத்தில் வாணிகம் நடைபெற்றன. மதுரை நகரத்தில் எந்த கடையில் எந்த பொருள் வகைகள் கிடைக்கின்றன என்பதற்கான அடையாளங்கள் கடையின் மேல் கொடிகளை பறக்க விட்டுள்ளதை சிலப்பதிகாரம் காட்டுகிறது. தொன்று தொட்டே இந்தியாவில் விளம்பர முறைகள் இருந்துள்ளன.
இந்தியாவில் முதல் இதழான பெங்கால் கஜெட் விளம்பர விளம்பரத்திற்காகவே வெளிவந்தது. கல்கத்தா ஜெனரல் அட்வர்டைசர் என்பது இதன் மறுபெயராகும். இதனைத் தொடர்ந்து India Gazette, Calcutta Gazette, Calcutta Chronicle போன்ற இதழ்களில் ஒரு சில விளம்பரங்கள் வெளியிடப்பட்டன. ஆரம்ப காலங்களில் ஆங்கில நாளிதழ்களில் விளம்பரங்கள் வெளியிடப்பட்டன. அவையும் ஆங்கிலேயர்களுக்கு வீடுகளுக்கு தேவையான பொருள்களை பற்றியும் ஒப்பனை பொருள்கள் பற்றியும் உணவு, கருவிகள், கடிகாரங்கள் போன்றவை பற்றியும் இருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டில் த இந்து இதழில் விளம்பரங்கள் வெளியிடப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பல்வேறு இதழ்கள் விளம்பரங்களை வெளியிட்டன. விளம்பரங்கள் பொதுவாக பொதுவாக ஆங்கில மொழியை அடுத்து குஜராத் மொழி இதழ்களில் தான் வெளியிடப்பட்டன. பின்பு அரசு தனியார் நிறுவனங்கள் எல்லாம் விளம்பரங்களை வெளியிட முற்பட்டன. தொடர்ந்து அரசு தனியார் தொலைக்காட்சிகளும் விளம்பரங்களை வெளியிட்டன. உலக நாடுகளை பொறுத்தவரை அடிமைகளை கண்டுபிடிக்கும்படி விளம்பரப்படுத்தப்படும் செய்திகள் எழுத்து வடிவில் கிடைக்கின்றன. கிபி ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதில் நகரும் எழுத்து முறையை ஜான் கூட்டன்பர்க் கண்டுபிடித்த பின்பே எழுத்து வடிவ விளம்பரம் வளர்ச்சி ஏற்பட்டது. விளம்பர வகைகள். விளம்பரங்கள் எந்த பிரிவு மக்களை ஈர்ப்பதற்காக வெளியிடப்படுகின்றன என்பதை அடிப்படையாக கொண்டு மூன்று வகையாக பிரிக்கலாம். அவை நுகர்வோர் விளம்பரம், தொழில் விளம்பரம், பண்ணை விளம்பரம் என்பதாகும். நுகர்வோர் விளம்பரம் என்பது ஒரு நிறுவனம் தயாரிக்கின்ற பொருட்களை வாங்கி பயன்படுத்துமாறு நுகர்வோரை தூண்டுவதாக அமைவதா தூண்டுவதாக அமைகிறது. தொழில் விளம்பரம் என்பது நாட்டில் நடைபெறுகின்ற தொழில்கள் தொடர்பாக செய்யப்படுகின்ற விளம்பரங்களாகும். பண்ணை விளம்பரம் என்பது விவசாயம் செய்யும் முறைகள் பற்றியதாகும். விளம்பர தாக்கங்கள். விளம்பரம் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கை நலத்தை அதிகரித்துள்ளது. இன்று எங்கு பார்த்தாலும் விளம்பரமயமாகத்தான் இருக்கின்றது. திரைப்படத்திற்கு சென்றால் விளம்பரங்களிலிருந்து தப்ப முடியவில்லை. வீட்டில் வானொலியை கேட்கும் பொழுதும், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை காணும் பொழுதும், செய்தித்தாள் இதழ்களை படிக்கும் பொழுதும் நாம் விளம்பரங்களை கேட்டு பார்த்து படித்து உணரத்தான் வேண்டியுள்ளது. கடைவீதிக்கு சென்றால் கூட விளம்பரங்களை சுவர்களில் பார்க்காமல் இருக்க முடியாது. இவ்விளம்பரங்கள் தீய எண்ணங்களை மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடாது. தீய தீய எண்ணங்களான ஏமாற்றுதல், வன்முறை, மூட நம்பிக்கை, பண்பாட்டு சீர்குலைவு போன்ற கருத்துக்களை தவிர்ப்பது மிக அவசியம். ஏனெனில் மறைமுகமாக விளம்பரங்களால் இத்தகு கருத்துக்கள் வெளியிட்ட இத்தகு கருத்துக்களை வெளியிட்டாலும் இன்றைய சமுதாயத்தினர் அவற்றை ஆழமாக மனதில் பதித்துக் கொள்வார்கள் என்பதை நாம் மறுக்க இயலாது. இதனால் விளம்பரங்கள் தயாரிக்கும் பொழுது தீமைகளை ஏற்படுத்தாத வகையில் தயாரிக்க வேண்டும் என்று க. அபிராமி குறிப்பிடுகின்றார். நிறுவனங்கள் சார்பாக வெளியிடுகின்ற விளம்பரங்கள் பெண்கள், சிறுவர், இளைஞர் மீது ஏற்படுகின்ற தாக்கங்களை இக்கட்டுரையில் காண்போம். பெண்கள், இளைஞர்களின் மீது தாக்கங்கள். ஊடகங்களில் வெளியிடப்படுகின்ற விளம்பரங்கள் அதிக அளவில் பெண்கள் மத்தியில் தாக்கங்களை ஏற்படுத்துகின்றன. விளம்பர பொருள்களை வாங்கி பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்துகின்றன. குறிப்பாக ஷாம்பு, பிரஷர் குக்கர், அழகு சாதனங்கள், சோப்பு வகைகள் போன்றவற்றை குறிப்பிடலாம். தலைக்கு பயன்படுத்தக்கூடிய ஷாம்புவை எடுத்துக்கொண்டால் பல வகைகள் உள்ளன. அவற்றை அதில் அதிக அவற்றை அதிக அளவில் பெண்களை பயன்படுத்துகின்றனர். அவற்றில் ஒரு குறிப்பிட்ட ஷாம்புவை பயன்படுத்தும் முன்பு கூந்தல் மோசமாக இருப்பது போன்றும், அதை உபயோகித்த பின்பு மென்மையாக, அழகு பொருந்தியதாக, வாசனை உடையதாக, பிறர் புகழ்ந்து பேசுவதாக இருக்கிறது என்றெல்லாம் காட்சிகளை உருவாக்கி காட்டுகின்றனர்.